Hi, hi, hi friends. Hi, good morning. Welcome back to my channel Strawberry Arjun D D Official. நான் உங்கள் Durga. Hi, hi. Welcome back to my channel Durga Devi K. <laughs> Okay, Facebook family and YouTube family also welcome. Hello, hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம் நீ பாடும் கீதம் பௌர்ணமி நிலவு பனி விழும் காடு ஒத்தையடி பாத உன் கூட பொடி நட இது போதும் எனக்கு இது போதுமே வேறென்ன வேணும் நீ போதுமே. Okay, for you all <laughs> I dedicate this song. Hi Mister Sangamitra, hi Mister Vijay, hi Mister Suresh. <clears throat> Hello, hi Mister Raja, hi. Face reaction super, thank you. Hi Mister Ajit, hi Mister Anwar, hi Mister Raja, hi Mister Nagakumar, hi Mister Chandran, hi Mister Tamilarasan, வணக்கம். Hi Mister Gnanasundaram. I so hot. <laughs> Okay, thank you. நீங்கள் ரொம்ப அழகாக இருந்த தேவதை. Thank you Mister Ezhumalai, thank you. நீங்கள் திருப்பூர் தானே? ஆமாங்க, திருப்பூர் திருப்பூர் தான். Hi, welcome. <laughs> Okay, hi Mister Dhanush, hi Mister Lingesh Kumar, வணக்கம். ஹாய் மிஸ்டர் ஞானசுந்தரம், வணக்கம். நான் இதான் ஃபஸ்ட் லைவ். வீடியோஸ்லாம் super. Thank you Mister Nagakumar. Okay, மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, டெய்லியும் காலைல பத்து மணிக்கு லைவ் வந்துடுவேன், மறக்காம வந்துடுங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Okay, Facebook I D Durga Devi K. Gnanasundaram, hi. So you are in India? ஆமாம் ஆமாம் ஆமாம். Yes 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 yes. Hi Mister Jitendra, hi. Hi Mister Raja, hi. Hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi Mister Manikumar, hi Mister கலக்கு, ஹாய்.
புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun D D official. Okay okay, ஏதாவது கொஷின் இருந்தால் கேளுங்க. ஓகே, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டீங்களா? இதில் கேமரா வியூ எப்படி இருக்கு? இப்பயும் அப்படிதான் இருக்கா? எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. யூடியூப் லைவ் வந்தவங்க இருக்கீங்களா? கேமரா வந்து அதுல இருந்து கொஞ்சம் அகலமாக தெரிஞ்சுல, ரவுண்டா, இதில் எப்படி தெரியுதுன்னு பார்த்து சொல்லுங்க. ஓகேவா? Hi mister John Peter, hi. Hi mister Martha, hi. Hi mister Anwar, hi. வணக்கம் வணக்கம். ஏன் லைவ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் காமெடி ரீல்ஸ்லாம் இன்றைக்கி எடுக்கணும்ல. நான் இன்ஸ்டா ரீல்ஸ் எடுக்கணும், காமெடி வீடியோஸ்லாம் எடுக்கணும், அதெல்லாம் போய் எடுப்பேன். ஓகே, அப்புறம் கேமரா நல்லா தான் இருக்குது. ஓகே, அப்போ நல்லா தான் இருக்கா? யூடியூப் லைவ் மட்டும் ஏன் அப்புறம் மாறி தெரிஞ்சு? இது கரெக்டாக தெரியுதா? ஓகேவா? அப்போ பார்த்து சொல்லுங்க மிஸ்டர் தனுஷ். நெத்தியில் சந்தனம் அழகாக இருக்குது. Thank you thank you so much, thank you. உங்கள் வீடியோ சூப்பர், நன்றி. Thank you. Okay, hi hi mister Ilango Arsho, hi mister Ushal, hello வணக்கம். Hi mister Malish, hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறாங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்? ஃப்ரம் திருப்பூர். எனக்கு வேணும் சாங் பாடணுமா? என்ன பாட்டை பாடணும்? கடலாய் பேசிடும் பாஷைகள் யாவும் துளையாய் துளையாய் குறையும், மௌனம் பேசிடும் பாஷைகள் மட்டும் சுருங்கிடுமே. தானாய் எந்தன் கால்கள் இரண்டும் உந்தன் திசையில் நடக்கும், தூரம் நேரம் காலம் எல்லாம் சுருங்கிடதே. இந்த காதல் வந்துவிட்டால் நம் தேகம் மிதந்திடுமே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடி திரிந்திடுமே.
விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே, அடித போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமோ. ஓகே, செம சீக்கிரங்க. நானும் உங்கள் ட்ரெஸ் கலர் தான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். அப்படியா? ஸ்கை ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸா? ஓகே, அப்போ hi-fi hi-fi. Okay okay mister Moks. Okay, இனி காலை வணக்கம் வணக்கம். You all video பார்த்துருக்கேன், thank you. You are my favourite always. Thank you mister Senthil Ramesh, thank you. உங்கள் வீடியோலாம் வந்து thank you mister Muthusamy, thank you. Hi mister Eswaran, hello, looking good, thank you thank you. Hi mister Karthik, good morning. Hi mister Narayanan, வணக்கம். புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஹாய், சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேங்க மிஸ்டர் சேதுபதி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? மிஸ்டர் கண்ணன் மகளா, எப்படி இருக்கீங்க? அம்மா தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்கங்க. Thank you so மச்சுங்க. Thank you mister Saravanan Singh, so sweet, thank you. புதுசாக பார்க்குறாங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாளை நான் டெய்லியும் லைவ் வருவேன், மறக்காம வந்துருங்க. எனக்கு வேணும் த்ரிஷா சாங் பாடணுமா? காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பேன், கையோடுதான் கை கோர்த்துதான் உன் மார்பை சூட்டில் முகம் புதைப்பேன், வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன், அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும், அந்திப்பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும். ஓகே, ஹாய். என் ஆசையெல்லாம் உன் நெருக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அழைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன். ஓகே, ஃபில்டர் ஆஃப் பண்ணா ஃபில்டரே கிடையாது. ஃபஸ்ட்டு லைவில் வந்து யூடியூப் லைவ்லேயும் சரி ஃபேஸ்புக் லைவ்லேயும் சரி ஃபில்டருங்கிற ஆப்ஷனே கிடையாது. ஓகே, வேணா நீங்கள் ஆன் பண்ணி பாருங்கள் உங்கள் லைவை. Okay, it's my natural. Hi mister Sivakumar, hello. என்னோட அழைக்கு நான் thank you thank you so much. Hi, புதுசாக பார்க்குறவங்களா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Strawberry Arjun D D official. Okay, YouTube channel இது என்னோட YouTube channel name strawberry Arjun D D official. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஓப்பன் ஆகி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, கோல்டு மெம்பர்ஷிப் உங்கள் ஹேர் சூப்பராக, thank you. Instagram I D strawberry Arjun D D. Okay, Facebook I D Durga Devi K.
ஹாய். ஓகேங்க, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு, இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து லைவ் இருக்குது, யூடியூப் லைவ். ஓகேவா? யூடியூப் சேனலில் லைவ் இருக்குது சாயந்தரம் அஞ்சு மணிக்கு. மறக்காமல் எல்லோரும் வந்துருங்க. ஆம், யூடியூப் சேனல் நேம் தெரியல, Strawberry Arjun D D official. Okay, hi. Latest தான் இந்த த்ரிஷா சாங். ஆ, ரீல்ஸ் ஞாபகம் வந்திருக்கு. ஆ, ஓகே ஓகே. ஆ, நான் பாடினேன். இல்லை, அவங்க கேட்டாங்க, த்ரிஷா சாங் பாட சொன்னாங்க, அதனால நான் பாடினேன். ஓகே, சரி, ஓகே. மறக்காமல் எல்லாரும் evening five o'clock YouTube channel live வந்துருங்க. Okay, Strawberry Arjun D D official. Okay, இப்போ டாட்டா பை பாய் சொல்கிற டைம் வந்தாச்சு. Okay, tata tata, bye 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 bye.